வணக்கம் மக்கா, என் அருமை பட்டாம்பூச்சிகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ குட்டி குட்டி பட்டாம்பூச்சிங்க எல்லாருக்கும் லீவ் விட்டாச்சு. ஸோ அவங்க வந்து நிறைய இந்த வெயில் காலத்துக்காக ஐஸ்கிரீம், ஜூஸு அதெல்லாம் சாப்பிட்டு நல்லா சளி பிடிச்சிருக்கும். அந்த நேரத்தில் இப்போ ஈவினிங்ல ஏதாச்சும் ஸ்நாக்ஸ் பண்ணி கொடுப்போம்ல, ஒரு ஸ்நாக்ஸ் பண்ண போறோம். இப்போ நம்ம இதை சாப்பிட்றதுனால அவங்களுக்கு நெஞ்சு சளியும் போகும், அதே நேரம் ஸ்நாக்ஸாவும் இருக்கும். நம்ம என்ன ஒரு மூலிகை கொடுக்குறோம் அப்படின்றதே பிள்ளைங்களுக்கு தெரியாம அவங்களுக்கு நல்ல ஒரு பெனிஃபிட் கிடைக்கும். அதனால இப்ப என்ன பார்க்க போறோம் தெரியுமா? இதுதான் அந்த மூலிகை. என்னன்னு தெரியுதா? கற்பூரவள்ளி. இந்த கற்பூரவள்ளியை வச்சுதான் இன்னைக்கு நம்ம ஒரு ஸ்நாக்ஸ், என் தங்க பட்டாம்பூச்சிங்களுக்காக ஸ்நாக்ஸ் பண்ண போறோம். சரிங்களா? இது வந்து பஜ்ஜி மாவு ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருக்கேன். ஒரு 2 ஸ்பூன் கடலை மாவு போட்டிருக்கேன், ஒரு 1/4 ஸ்பூன் மிளகாத்தூள், அதுக்கும் கம்மியா உப்பு. ஏன்னா குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுல அவங்களுக்கு ஏத்த மாதிரி தானே நம்ம கொடுக்கணும். அதனால உப்பு சேர்த்திருக்கேன், கொஞ்சமா சேர்த்திருக்கேன். கொஞ்சம் பெப்பர் பொடி கலந்து வச்சிருக்கேன். இப்போ அது கூட சேர்த்து எக்கு, சரிங்களா, முட்டை, வேக வச்ச முட்டையும் அப்படியே இந்த பஜ்ஜி மாவுலயே போட்டு வறுத்து கொடுத்துட போறேன். ஓகேங்களா? இப்போ நம்ம கடாயில எண்ணெய் ஊத்தியாச்சு. ஸ்டவ் பத்த வச்சுப்போமா? ஸ்டவ் பத்த வச்சாச்சு. எண்ணெய் காஞ்சது அப்புறம் நம்ம வடையை போட்டு அந்த பஜ்ஜியை போட்டு எடுக்கலாம். ஓகேங்களா? இப்போ மாவுக்குள்ள அந்த இலைய நல்லா துவைச்சிட்டு எண்ணெயில போட்டுடணும். தெரியுதுங்களா? நல்லா இலை வேகுது.
மிளகாத்தூளா? இது மிளகாத்தூள், இது மிளகாத்தூள் இல்லையா?
இப்ப நீங்க யோசிச்சிருப்பீங்க, மூலிகை ஸ்நாக்ஸ்ன்னு சொல்லிட்டு முட்டைன்னு சொல்றாங்களே அப்படின்னு யோசிச்சிருப்பீங்க. அது எதுக்குன்னா, முட்டைய காமிச்சா நைஸா கொடுத்துடலாம்ல, அதுக்குதான் அதுக்கு வச்சிருக்கேன்.
ஃபர்ஸ்ட் ஒன் போட்டு அது கொஞ்சம் அப்படியே வெந்து மேலே எழும்பி வந்த உடனே ரெண்டாவது போட்டிருக்கோம்.
டிவி போட்ட சல்ஃபு எங்க போன?
எங்க வீட்டு குட்டி பாத்தீங்களா, ஒரே சவுண்ட் போட்டுட்டு இருக்காரு. அவருக்காக தான் இப்போ இது ரெடி ஆயிட்டு இருக்கு.
என்னது மாடு? அது பேர் என்ன சொல்லுங்க.
பஜ்ஜி பஜ்ஜி.
பஜ்ஜியா? எலும்பு வேணும், எலும்பு.
இங்க பாருங்க, அது நல்லா வெந்து ரோஸ்ட் ஆகி எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. இதுல நல்லா அந்த கற்பூரவள்ளியோட ஃப்ளேவர் எல்லாமே சேர்ந்து நல்லா வாசமா இருக்கும். சாப்பிட பிள்ளைங்களுக்கு ரொம்ப ருசியா இருக்கும். ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க பிள்ளைங்க. எங்க வீட்டு குட்டிக்கு கொஞ்சம் மார் சளி பிடிச்சதுன்னா நாங்க அடிக்கடிக்கு இந்த ஐட்டத்தை தான் கொடுப்போம். இங்க பாருங்க, நம்ம இப்போ அது எடுக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு. நல்லா வெந்துருச்சு. இப்போ கடாயில இருந்து என்ன சாப்பிட்டுருங்க, என்ன சாப்பிட்டுருங்க அப்படின்னு அந்த பஜ்ஜி சொல்லுது. சோ நம்ம இப்போ இந்த பஜ்ஜியை எடுத்து எங்க வீட்டு செல்லக்குட்டி ஒரே அமக்கலம் பண்ணிட்டு இருக்காரு, அவருக்கு கொடுக்க போறேன். இப்போ கற்பூரவள்ளி பஜ்ஜி ரெடி. இப்ப ஃபர்ஸ்ட் நான் இத வந்து அவரை கூல் பண்றதுக்காக இப்ப நான் இத கொடுத்து அவரை கூலாக்கி உக்கார வைக்க போறேன். சோ இதோட நம்மளுடைய லாக் முடிச்சுக்கலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. பாய் பாய் என் அருமை பட்டாம்பூச்சிகளே. இன்னொரு வாட்டி இன்னொரு ஸ்நாக்ஸோட உங்க எல்லாரையும் சந்திக்கிறேன். பாய் பாய்.